என்னதான் ஜாதகத்துல எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட, என்னடா இது கூரையை பிடிச்சிட்டு கொட்டுன்னு சொன்னாரே, ஆனா நமக்கு கொட்டவே இல்லையே, உங்க வீட்டுல வடக்கு மூடி இருக்கே கொட்டாதே, அந்த மாதிரி தான். அதனால நீங்க வந்து வாஸ்துவை பொறுத்த வரையும் நீங்கள் கண்டிப்பா இதனால ஒரு மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மட்டும் இது உங்களுக்கு நல்ல நேரம் வருது அப்படின்னு இருந்துச்சுன்னா, அந்த நல்ல நேரம், அதாவது ஜாதகத்தை எதுக்கு சொன்னேன்னா, அதுல உங்களுக்கு ஒரு கல்லு முள்ளு வருது, அந்த பாதையை தெரிஞ்சுக்கோங்க, இல்ல இந்த பாதை உங்களுக்கு யோகமா இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இந்த தசாபுத்தி சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு தப்பான ஒரு வீட்டுல இருப்பீங்க, சரியான ஒரு வீட்டுக்கு போகக்கூடிய நேரம் அப்போ வரும். அப்போ உங்களுக்கு பக்கத்துலயோ அருகாமையிலையோ ஏதோ ஒரு போர்டு தெரியும், வாஸ்து நிபுணர் போர்டோ இல்ல ஒரு சேனல், ஒரு ஸ்க்ரூ பண்ணும்போது ஒரு சேனல்ல ஒரு வாஸ்து வீடியோ பார்ப்பீங்க, இல்ல உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களே வாஸ்து நிபுணரா இருப்பாங்க, உங்களுக்கே தெரியாது. அப்போ ஒரு நாள் அவங்க வந்து ரொம்ப பழகிட்டு, ஆஹா நீங்க இந்த மாதிரி இருக்கீங்களா, இது இவ்வளோ கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்குதா, இதை சேஞ்ச் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இல்ல வாஸ்து தெரிந்த பெரியவர்களோ யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு இது தப்புப்பா, இதனாலதான் நீ இவ்வளவு கஷ்டப்படுற, நீ இதை மாறு அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த ஜாதகத்துல வரக்கூடிய நல்ல நேரம் கண்டிப்பா தேவை. ஏன்னா ஒருத்தருக்கு நல்ல நேரம் வருது அப்படின்னா அவங்களுடைய கர்மா அவங்கள விட்டு போக போகுதுன்னா அப்போ அந்த வீட்டினுடைய பிளானை கரெக்ஷன் பண்றவங்க ஒருத்தர் கண்டிப்பா வருவாங்க. அப்ப நீங்க அந்த வீடியோவை பார்ப்பீங்க. நான் இல்ல, யாரோ ஒருத்தர் வீடியோவை நீங்க பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த வாஸ்து குறைபாடுகள் சரியாகும், உங்க வாழ்க்கை அடுத்தடுத்து அடுத்து மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டுருச்சு, இல்ல நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு மற்றவர்களை விட இது கொஞ்சம் புரியுது அப்படின்னா நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெசேஜை போடுங்க. எனக்கு இந்த சந்தேகம் இருக்கு, அடுத்த டாபிக் இதுவா இருந்தா நல்லா இருக்கும், இந்த டாபிக்ல பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும், கீழே ரெஸ்பான்ஸ் பண்றாங்க பண்ணல, ஆனா அதை என் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அடுத்த டாபிக் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த டாபிக்கா தான் இருக்கும். நன்றி.